ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தோழி கீதா, எரிமலை சிறகுகளிலிருந்து பேசுகின்றேன். எப்போவும் எல்லார்கிட்டேயும் எப்படி ஒரு இப்போ சாதம் நம்ம சாப்பிட போகிறோன்னா ஃபஸ்ட்டு சாம்பார், அப்புறம் புளிக்குழம்பு, இப்படி நம்ம மாற்றி போட்டுக்கிறோமோ அதுபோல் ஒரேடியாக சோகத்தையே சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா போர் அடிச்சிடும். ஸோ இன்றைக்கி ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை பற்றி நம்ம சொல்ல போகிறோம். நான் வந்து +1 +2 படிக்கும்பொழுது அப்போல்லாம் அந்த சன் டிவி இதெல்லாம் கிடையாது. அப்போ வந்து பொதிகை அப்படிங்கிறது நம்ம சென்னை தமிழ்நாட்டு செய்தி தொடர்பு, தூர்தர்ஷன் சொல்லுவாங்க. அது இந்தியா முழுக்க. தூர்தர்ஷனுங்கிறது ஹிந்தி. அதில் வரக்கூடிய அந்த சில சீரியல்கள்லாம் வந்து தமிழில் மொழிபெயர்த்து போடுவாங்க. அதில் ஒரு கதை அகங்காரம் அப்படின்னு வந்துச்சு. எனக்கு அந்த கதை வந்து ரொம்ப பிடிக்கும். அதாவது ஒருத்தவங்க வந்து ஒரு விடாப்பிடியாக இருக்காங்கன்னு சொன்னால் நாம் சொல்லுவோம், பிடிச்ச புளிக்கு 3 கால், மொசை பிடிச்ச இது பிடிச்ச மொசலுக்கு 3 கால்னு சொல்லுது அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் அதை ஒட்டாரம்னு சொல்லுவாங்க, சில பேர் அதை திமிருன்னு சொல்லுவாங்க. இப்படி பல பேரும் ஒரே விஷயத்த பல பேரும் பல வார்த்தைகள் சொல்லுவாங்க. நம்ம நம்ம மனசில் அந்த விஷயத்த எந்த நோக்கத்தில் வச்சுக்கிறோம் அப்படிங்கிறது தான் கணக்கு. நம்ம மனசுக்கு என்ன பொருள் தோன்றுதோ அதுதான் கணக்கு, சரிங்களா? நான் அந்த கதையை வந்து அகங்காரம் அப்படிங்கிற அந்த கதையில் வந்து அந்த வர அந்த பெண் கேரக்டர் ஹீரோயினை வந்து அகங்காரம் பிடிச்சவங்களா பார்க்கல. அவங்க வந்து தன்னுடைய விடாமுயற்சியால் தன்னை தோற்கடித்த ஒரு நபரை வெற்றி கொள்ளுகின்றார்கள் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். அதனால் வந்து அது வந்து சில பேர் அதை கர்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு அது வந்து வேறு விடாமுயற்சி, அது ஒரு புது வகையான பாதை. அது நம்மளை வந்து யாராவது ஒருத்தவங்க அடிச்சுக்கிட்டே இருந்தாக்கா நம்ம அந்த அடியை வாங்கிக்கிட்டே இருக்கணுங்கிறதும் கிடையாது. ஒருவேளை நம்மளை அவங்கள அடிக்கிறதுக்கு நமக்கு திராணி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், முதல்ல அவங்கள எப்படி அடிக்கலான்றதை நல்லா யோசித்து பிளான் பண்ணாமல் பண்ணக்கூடாதுன்னு வடிவேல் சொல்லுவார் இல்லையா, அது போலத்தான் செய்யணும். என்னுடைய முதல் காதலை பற்றி உங்ககிட்ட சொல்லிட்டேன், வீவர்ஸ்கிட்ட. என்னோடய செகண்ட் ஒன் லவ், அதை பற்றி நான் சொல்லணும். சொல்லப்போனால் எல்லோரும் சொல்லுவாங்க 17 18 வயசில் தான் இன்ஃபாக்சுவேஷன் வரும், பருவ ஈர்ப்பு, பால் ஈர்ப்பு இதெல்லாம் வரும்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு என்னென்னு தெரியல, 37 38 வயசுக்கு தான் இன்ஃபாக்சுவேஷனே வந்துச்சுன்னு நான் நினைக்கிறேன். பட் எந்த காதலானாலும் சரி, நான் தேடி போனது கிடையாது, என்னை தேடி வந்தவை தான்.
நான் ஒரு இடத்துல ஒரு வேலையில் இருந்தேன், ஒரு கல்லூரியில் வேலையில் இருந்தேன். அந்த கல்லூரியில் எனக்கு சுப்பீரியர், அந்த கல்லூரியோட வைஸ் பிரின்சிபல் பேரெல்லாம் ஆல்ரெடி என் சேனலில் ஃபஸ்ட்டு வீடியோ தான். இந்த சேனல் போட்டதே அந்த பங்காளியை பதம் பார்க்கறதுக்கு தான். நீங்கள் உள்ளே போய் என் சேனலில் தேடினீங்கன்னா அந்த வீடியோஸ்லாம் கிடைக்கும், சரிங்களா? கல்லூரி முதல்வர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது கிடைக்கும். அந்த தலைவர் ஒரு நாள் நைட்டு 11 மணிக்கு வீட்டுக்கு வந்தாருங்க. என்னுடைய சுப்பீரியர்னு வச்சுக்கோங்களேன். ஆக்சுவலி எனக்கு எந்த ஒரு அந்த மாதிரி லவ் அண்ட் அஃபெக்ஷன் அது மாதிரி எதுவுமே கிடையாதுங்க. வந்து சொல்லப்போனால் நான் என்னை வந்து 2008 தண்டபாணி கல்பனா சாவ்லா அவங்க இறந்து போயிட்டாங்க தெரியுங்களா? அந்த இது வெடித்து, அந்த கொலம்பியா விண்வெளி ஓடம்னு நினைக்கிறேன், அது வெடித்து செத்து போயிட்டாங்க இல்லையா? அப்போ வந்து அன்னைக்கு ஒரு 2 நாளில் நான் கல்லூரி போயிருக்கேன், கொளஞ்சியப்பர் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் போயிருக்கேன். அப்போ வந்து தண்டபாணி அப்படிங்கிறவர் ஒருத்தர், அதாவது அவர் நம்முடைய மாணவி, அவர்கிட்ட நம்ம என்ன பேசுகிறோன்ற அந்த ஒரு வார்த்தையே அந்த ஆளுக்கு மென்ஷன் இல்லாமங்க என்ன பேசுகிறாருன்னா, அந்த கல்பனா சாவ்லா செத்து போனதுக்கு அந்த ஓடத்தில் நம்ம கீதாவை தூக்கி கட்டி வச்சிருந்தாக்கா, ஏன்னா நான் தான் 90 கிலோ வெயிட் இருப்பேன், நம்ம கீதாவை தூக்கி கட்டி வச்சிருந்தா ஓடம் வெயிட்டுனால அப்படியே வந்து தரை இறங்கியிருக்கும் அப்படின்னு அவர் சொன்னார். ஆத்தான்னு சொல்லுவாங்க, சின்ன ஆத்தா சொன்னார் தண்டபாணி. நான் சொன்னேன், சார் ஏன் ஒண்டியை கட்டலைன்னா பரவாயில்ல சார், உங்கள் ஃபேமிலி 4 பேரையும் கட்டியிருந்தா கூட வந்திருக்கும் சார், என் ஒண்டி வெயிட்டுக்கு நீங்கள் 4 பேர் தாங்கியிருக்க மாட்டீங்களா? தமிழ் துறையில் எல்லாருமே கை தட்டினாங்க, மற்ற ஆசிரியர்கள் எல்லாருமே. ஏன்னா ஒரு பெண்ணை வந்து அந்த மாதிரிலாம் பேசக்கூடாதுங்க. நான் குண்டா இருந்தால் ஏன் அப்பா சோறு போடுறாங்க, யார் சோறு போட போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொருத்தர் அதே அவர் மயிலம், அந்த இவர் மயிலம் இல்லை, அவர் தண்டபாணி, சின்ன ஆத்தா, சின்ன தண்டபாணின்னு சொல்லுவாங்க. அவர் என்ன சொன்னார், ஏன்னா 2-3 நாள் ஆளை காணும், பம்பாய்க்கு பம்பாய் போயிருந்தியா அப்படின்னாரு. ஏங்க ஐயா பம்பாய் அப்படின்னு கேட்டேன். ஏதோ ஆப்ரேஷன் அது இதுங்க, அதான் என்னை திருநங்கைன்னு சொல்கிறாரு. அதாவது யார்கிட்டையும் காதல் அந்த உணர்வில் பேசுறது இல்லை, யார்கிட்டையும் அந்த மாதிரி சிந்தனைகள் கிடையாது, நீ வந்து 2 கட்டான், நீ ஒரு 9 அப்படின்னு அவர் வெளிப்படையாக தமிழ் துறையில் வந்து என்னை பார்த்து பேசுகிறாரு. அதனால் வந்து நான் எப்பயுமே அந்த மாதிரி சிந்தனைகள் கிடையாது. இது வந்து எனக்கு மட்டும் இல்லை, இன்றைக்கி மயிலம் சிவகுமார் ஐயான்னு ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்களும் எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்ச ஒரு வெளிப்படையான விஷயங்கள் தான். இது எதையும் நான் பொய் சொல்கிறதுக்கு இல்லை. என்னை வந்து என்னுடைய ஆசிரியர் ஒருவர் பம்பாய் போயிட்டு வந்துட்டியா, ஆப்ரேஷன் பண்ணிட்டியான்னு கேட்குற அளவுக்கு நான் இந்த ஆண்கள் விஷயத்தில் ஈடுபாடு இல்லாமல் நான் இருந்தேன் அப்படிங்கிறது ரொம்ப வெளிப்படையான உண்மை. கீதாவா அவங்க அப்படிலாம் யார்த்தையும் பேச மாட்டாங்களே. அதாவது சார், நம்ம வெளியில் ஒரு போர்வையை போத்திக்கிறோம், எனக்கு ஆசையே கிடையாது, நமக்கு எதுவுமே கிடையாது. ஆனால் ஆசை இல்லாத பெண்கள் உலகத்தில் இருக்குமா சொல்லுங்கள்? நம்ம ஆசைப்பட்டோம்னா அதில் அசிங்கம் வந்து சேரும், ஆபத்து வந்து சேருங்கிறதால நம்ம ஆசையை அடக்கி வச்சுருக்குறோம். ஆனால் அதை சில பேர் சும்மா பலூனை ஊசியால் குத்துற மாதிரி குத்தி குத்தி பார்க்குறாங்க. அப்படிங்கும்போது நமக்கு வந்து வருத்தமாக இருக்குது இல்லையா?
அந்த மாதிரி இருந்த ஒரு பெண்கிட்ட இரவு 11 மணிக்கு 2013 வாக்கில் இரவு 11 மணிக்கு வந்தார். அந்த ஆள் நான் பாத்ரூம் போகணும்னு சொன்னார். சுப்பீரியரு நம்மளோட வைஸ் பிரின்ஸிபல், சரி எமர்ஜென்சி பாத்ரூம் நான் போயிட்டு எங்கள் அம்மாட்ட கேட்டுட்டு, அம்மா இந்த மாதிரி சுப்பீரியர் பாத்ரூம் போகணும்னு சொல்கிறாருமா, கொஞ்சம் விடட்டுமாம்மா உள்ள. சரி அனுமதி கேட்டுட்டு நானும் சரி வாங்க சார் அப்படின்னு சொன்னால், உள்ளே வந்ததும் பாத்ரூம் போயிட்டு, எங்கள் வேறு ஒரு வீட்டில் இருந்தோம், நல்லா பெரிய வீடு. நானும் எங்கள் அம்மா மட்டும்தான் இருப்போம். எங்கள் வீட்டில் வேறு யாரும் ஆள் கிடையாது. எல்லாம் தெரிஞ்சு தான் விஷயம் தெரிஞ்சு வந்திருக்கான். அந்த சார் இவன் வந்து துணிமணியெல்லாம் அவுத்து வச்சுட்டு பாத்ரூமில் குளிச்சுட்டு வந்து ஒரு டவல் ஒன்று கட்டிக்கிட்டு வந்து என் வீட்டு ஹாலில் உட்காந்தாரு. நான் சொன்னேன், என்ன சார் இது, நான் கல்யாணம் ஆகாத ஆள், 38 வயசுக்காரங்க, கல்யாணம் ஆகாத ஒரு லேடி தனியாக இருக்கிறேன், இந்த இடத்துல வந்து நீங்கள் இப்படி உட்காந்துருக்கீங்க, யாருன்னா வராங்க பார்க்குறாங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு நான் கேட்டால், அதெல்லாம் என்ன நினைக்கிறாங்க, யார் இந்த நேரத்துக்கு வராங்க, நீ வந்திருக்கில்ல இந்த நேரத்துக்கு, சப்போஸ் வேறு யாராவது வந்துட்டா வந்துருச்சு. ஒரு பொண்ணு, அந்த ஆளோட பிசிஏ டிபார்ட்மெண்ட்டில் படித்த பொண்ணு, கிரிஜா அவங்க பேர். அது என்ன பண்ணுது, அது வந்து இங்கே முறுக்கு கம்பெனி ஒன்று இருக்குது, அது பேர் சவுடாம்பிகா. அந்த பொண்ணு காலேஜை முடிச்சுட்டு வந்து 5 மணிக்கு மேலே அங்கே போயிட்டு எல்லாம் ஸ்டாக்கெல்லாம் எடுத்து எண்ணி ஸ்டாக் எடுக்கிறது, இத்தனை பாக்கெட் இது இருக்குது, இத்தனை பாக்கெட் இது இருக்குது, இவ்வளோ சேல்ஸ் போயிருக்கு, இவ்வளோ வந்திருக்குன்னு சொல்லிட்டு கணக்கெல்லாம் எடுத்துகிட்டு ராத்திரி 11:30 மணிக்கு அந்த பொண்ணு சைக்கிளில் காந்தி நகர்லேருந்து, விருதாசலம் காந்தி நகர்லேருந்து பைராகி மடம் போகணும், எங்கள் தெரு வழியாக தான் போகும். அந்த பொண்ணு பார்த்துட்டு எங்கள் சார் வண்டி நிற்குது, எங்கள் ஹெச்ஓடி வண்டி நிற்கிது, என்ன மேடம் சார் வந்திருக்காரு? ஆமாம்மா எங்கேயோ ஊருக்கு போனாங்களாம், உடம்பு முடியல, ஒரு எமர்ஜென்சிக்காக வந்திருக்காங்கம்மா, வேறு ஒன்று நான் போய் சார்கிட்ட பேசுகிறேன். வேண்டாம்மா நீ இந்த நேரம் வந்தேன்னு சொன்னீன்னா அவர் ஏதாவது தப்பாக நினச்சிப்பார், அசிங்கமாக போயிடும், அதனால் வேண்டாம் பாப்பா, தவறி வந்துட்டார், இந்த விஷயம் உன்னோட வச்சுக்கோ. அந்த பொண்ணு போய் எல்லாத்தையும் கல்லூரியில் சொல்லிடுச்சு, ராத்திரி இந்தமாரி சார் வந்து மேடம் வீட்டில் இருந்தார் அப்படின்ட்டு எல்லாத்தையும் சொல்லிடுச்சிங்க. என்ன சொன்னேன், சார் இது வந்து நல்லா இல்லைங்க, உங்கள் டிபார்ட்மெண்ட் பொண்ணு வந்துட்டு போகுது, எப்படி இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சிடும், எனக்கு தேவையில்லாத அசிங்கம் எதுவுமே இல்லாமல் எதுக்கு ஒரு கெட்ட பேர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் புறப்படுங்க சார் அப்படின்னு சொல்லி நான் கொஞ்சம் வேகமாக கொஞ்சம் கோவமாக பேசினேன். அந்த பொண்ணு வந்துட்டு போயிட்டாளே, போய் கல்லூரியில் எல்லாத்தையும் சொல்லிடுவாளே, சார் வண்டி 11 மணிக்கு அவங்க வீட்டில் நிற்கிது, சார் இந்த மாதிரி ஹாலில் உட்காந்துருக்காரு, தெருவுலேன்னு பார்த்தா நல்லா தெரியும், பெரிய அருகாப்படியே பெரிய இது தெரியும். இந்த பொண்ணு போய் சொல்லுமே நான் கொஞ்சம் படபடன்னு ஆகிட்டேங்க. சரிங்க மேடம் உட்காருங்க, ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகிறேன்னு சொன்னவர் கிட்டதான் வந்து உட்காந்தாரு. சார் என்ன சார் இவ்வளோ கிட்ட வந்து உட்காருங்கன்னா, ஒன்றும் இல்லை, ஏன் கத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வாயை போத்துருவாங்க சார். நைட்டு 11 மணி மேலே ட்ரெஸ் இல்லை, எனக்கு 38 வயசு அன்மேரிடு, மேலே கை வைக்கிறான், என்ன செய்யறோம் நீங்கள் யோசிச்சு சொல்லுங்கள் சார். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி சார் ஒரு லவ் ஃபார்ம் ஆச்சு. எனக்கு லவ் ஃபார்ம் ஆச்சு, அவனுக்கு வேறு ஒரு ஸ்கீம் ஃபார்ம் ஆகிருக்கு, எல்லாத்தையும் பிடுங்கிட்டு விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சார் 13 லட்சம் பணம், 13,20,000 ரூபாய் கணக்கெல்லாம் என்கிட்ட இருக்குது, அவன் கொடுத்த கணக்கு தான், என் கணக்கு இல்லை. 53 பவுனு மொத்தமாக கலெக்ட் ஆயாச்சு. எவ்வளோ நாளுன்னு கேட்டிங்கன்னா 1.5 வருஷத்தில் சார் கலெக்ட் பண்ணிக்கிட்டு உன்னால் என் மசுரை பிடுங்க முடியாது, உன்னால் ஏன் அதை பிடுங்க முடியாது, உன்னால் ஏன் இதை பிடுங்க முடியாது, இதே தான் சொல்லிகிட்டு இருக்கிறான். நான் வழக்கு பதிவுக்கு போகிறேன். 2 முறை சூசைட் அட்டனும் பண்ணிட்டேன். இந்த விஷயத்துலேருந்து வெளியில் வரணும், என் பொருள்களை மீட்கணும்னு என்னால் முடியல. வழக்கு பதிவுக்கு போகிறேன். அங்கே ஆய்வாளர் இருந்தாங்க பாருங்கள், அனைத்து மகளிர் காவல் நிலையம் விருத்தாசலம் ஆய்வாளர் நாகரத்தினம் அவங்க பேர். போனால் சார் முழுக்க முழுக்க அப்பட்டமாக தெரியுது. ஏன் அந்த மெண்டலை கூப்பிட்றி, ஏன் அந்த முட்டைச்சை கூப்பிட்றி, ஏன் அந்த பைத்தியத்தை கூப்பிட்றி, இப்படியே தான் என்னை கூப்பிட்றாங்க எல்லா போலீஸ்காரங்களும். சரி, இந்த பைத்தியம் நான் இப்படி இருக்காது இப்படி இருக்கும்னு காட்டுவாங்க இல்லையா ஒரு படத்தில், அந்தமாரி இவங்களுக்கு நம்ம யாருன்னு காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் தெரியாத புள்ள மாதிரி இருந்தேன். ஆக்சுவலி எனக்கு அப்போ எதுவுமே தெரியாது சார். சட்டத்தை பற்றியோ காவல் நிலையத்தை பற்றியோ புகார் எது பற்றியுமே தெரியாதுங்க. புகார் கொடுத்தா சார் 30 நாள் வரைக்கும் எனக்கு 19 நாள் வரைக்கும் சிஎஸ்ஆர் கொடுக்கல. வெயிட் பண்ணேன். எல்லாம் தெரியும், இத்தனை நாளில் சிஎஸ்ஆர் கொடுக்கணும், 7 நாளைக்குள்ளார சிஎஸ்ஆர் கொடுக்கணும், 21 நாள் அதிகபட்சம் 21 நாளைக்குள்ளார சிஎஸ்ஆர் கொடுக்கணும், 7 நாளுக்குள்ளார சிஎஸ்ஆர், 20 நாளுக்குள்ளார எஃப்ஐஆர், பெரிய கேஸ் எவிடன்ஸோடு இருந்தான். எனக்கு தெரியும். ஆனால் வளர்த்தணும் வேணும்னே தான், ஏன்னா தெரியல அப்பட்டமாக வருது. வாங்க சார் வாங்க சார், நான் அக்யூஸ்டு கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க. என்னை வந்து அங்கே போய் நில்லு இங்கே போய் நில்லுங்கிறாங்க. அவனை உட்கார வச்சு உட்கார வச்சு வரக்குள்ளேயே கவரில் கொண்டாந்து ஆளுக்கு 1 லட்சம் பணம் வச்சுட்டான். டிஎஸ்பிக்கு 1 லட்சம், எல்லாருக்கும் ஒரு 1 லட்சம். பார்த்தா சார் அப்புறம் எனக்கு ஃபிட்ஸு ப்ராப்ளம் அப்போ இருந்துச்சு. ஹீமோகுளோபின் எனக்கு 50% ஆகிடுச்சு. ரொம்ப ஒரு வருஷம் சாப்பாடே இல்லை எனக்கு. அந்த புகைப்படம்லாம் இருக்குது, நான் எடுத்து ஒரு டைம் காட்டுறேன் பாருங்கள். அந்த புகைப்படத்தெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிர்ந்து போயிடுவீங்க. அந்த புகைப்படத்தை போயிட்டு உங்களுக்காக காட்டுறேன் பாருங்கள். இந்த புகைப்படம் இதுதான் அந்த புகைப்படம். இந்த உருவம்லாம் தெரியுதுங்களா உங்களுக்கு? இப்படி இருந்த ஒரு பெண்ங்க, ரொம்ப ஆடம்பரமாக இருந்த இப்படி இருந்த ஒரு பேராசிரியர். இது வந்து என் கல்லூரி நிகழ்ச்சிகள் எடுத்த படம் தான். இப்படி இருந்த பெண் வந்து எப்படி மாறிட்டேன்னு தெரியுமா? அப்படி பார்த்தா ஷாக் ஆகிடுவீங்க. இந்த எப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேன்னு சொல்லிட்டு விவேக் சொல்லுவார் பார்த்தீங்களா ஒரு படத்தில், அந்த மாதிரி சார் கிட்டத்தட்ட 9 மாதத்தில் 30 கிலோ வெயிட் லாஸ் ஆகிட்டேன். சரிங்களா? நான் வந்து 11 டைம் செயின் டோனரு. நான் எவிடன்ஸ் எல்லாம் வச்சுருக்கேன். என்னோடய சேனலில் நிறையா போட்டிருக்கேன் அது தொடர்பாக. என்னோடய ஹீமோகுளோபின் 16 புள்ளி இருக்கும். அதனால தான் நான் வருஷத்துக்கு 3 முறை 4 முறை ரத்தம் கொடுப்பேன், தானம் கொடுப்பேன். ஆனால் எனக்கு அப்போ வந்து ஹீமோகுளோபின் 7க்கு வந்துருச்சு, 50%க்கு வந்துருச்சு. ஹீமோகுளோபின் வந்துருச்சு, ஃபிட்ஸு வருது, ஹார்ட் ப்ராப்ளம் அதிகமாகிடுச்சு. ஹார்ட் வந்து ஒரு வெண்ட் வந்து அதிகமாக துடிக்காது, டென்ஷன், ஓவர் டிப்ரெஷன். நான் சின்ன வயசுலேருந்தே டிப்ரெஷன் பார்த்துட்டே இருக்கேன் இல்லையா, ஓவர் டிப்ரெஷன் ஆகிடுச்சு.
இந்த உருவம் அப்படி குறைஞ்சி கூட என்னோடய கல்லூரி தாளாளர் கண்டுக்கல, முதல்வர் கண்டுக்கல. சரி ஸ்டேஷன் போனேன், ஆய்வாளர் கண்டுக்கல, பைத்தியம்னு சொல்லி வேலையை விட்டு எடுத்துட்டாங்க. சரின்ட்டு ஆய்வாளர் ரொம்ப மெத்தன போக்கு. காவல்துறை அனைத்து மகளிர் காவல் நிலையங்கிறது ஆண்களுக்கு சப்போர்ட்டு, பணக்காரங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். எந்த ஒரு ஏழைகளுக்குமோ எந்த ஒரு உண்மைக்குமோ அவங்க உதவ மாட்டாங்க. காசு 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 காசு, பணம் பேய்ங்க அந்த போலீஸ்காரங்க. நான் பார்த்தா ரொம்ப வெயிட் பண்ணேன். ஒரு 30 பெட்டிஷன் போட்டேன் எஸ்பிக்கு. 30 பெட்டிஷன் இருக்கும், மேலே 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 போட்டேன். டிஎஸ்பிக்கும் அதே காப்பி 30 20 பெட்டிஷன் இருக்கும், டிஎஸ்பி சாருக்கு போட்டேன். கார்த்திகேயன் டிஎஸ்பி. எஸ்பி வந்து அப்போ விஜயகுமார். இப்போ ஒரு சமீபத்தில் ஒரு காவல்துறை அதிகாரி விஜயகுமார்னு சூசைட் பண்ணிட்டு இறந்துட்டார் தெரியுங்களா? அவர் தான் அப்போ கடலூர் மாவட்டத்து எஸ்பி. 5 பைசாவுக்கு பிரயோஜனம் இருக்காது அந்த ஆள். என்கொயரின்ற பேர் ஒரு போலீஸு ஒரு எதுவுமே கிடையாதுங்க. வேஸ்ட் பர்சன் வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு ஒரு எக்ஸாம் சொல்கிறேன் பார்த்துக்கோங்க. நான் வந்து என்னுடைய வழக்கை வந்து சரிவர விசாரிக்கிறேன்னு சொல்லிட்டு நான் ஒரு பெட்டிஷன் எடுத்துகிட்டு போய் நிற்கிறேன். சரிங்களா? ஒரு பிஹெச்டி படித்த ஒரு ப்ரொஃபஸர். நான் போயிட்டு நிற்கிறேன். எஸ்பி வந்து அந்த பெட்டிஷனை வாங்கி அப்படி ஒரு அட்டைப்பெட்டியில் போட்டுருவார். அப்படி வாங்கி அப்படி விசிறுவார் அட்டைப்பெட்டியில். விசிறிட்டு ஆ போங்க பார்த்துட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்ருவார் நம்மளை. ஒரு பொண்ணு வந்து குறிஞ்சிப்பாடியில் ஒரு புதுமண தம்பதி. அதாவது அந்த பொண்ணு வேறு ஒருத்தர் விரும்பியிருக்கும் போல். அவங்க அப்பா பிடிச்சி சரியான ஒரு இடத்துல கட்டி வச்சுட்டாரு. சரியான ஒரு கம்யூனிட்டியை மேட்சிங் பார்த்து பெரிய லெவல் பெரிய இடத்துல கட்டி வச்சுட்டாரு. அந்த பொண்ணு அவங்க அப்பாவை பழி வாங்கணும்னு திட்டம் போடுது. நம்மளுக்கு பிடிக்காத கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டான், அப்பா நான் பழி வாங்கணும்னு என்ன செய்யுது, தான் கூட படித்த பசங்க ஒரு 5 பேர், அது வேறு வேறன்னு வச்சுக்கோங்களேன், 5 பசங்களோட ஹைதராபாத் போயிடுச்சு. ஹைதராபாத் போனது என்ன பண்ணுச்சு, 40 பவுன் புருஷன் வீட்டு நகை எடுத்துகிட்டு போயிடுச்சு. புருஷன் வந்து கல்யாணத்துக்கு 1.5 லட்ச ரூபாயில புடவை, பட்டு புடவை, நிச்சயத்துக்கு 1.5 லட்ச ரூபாயில பட்டு புடவை, எல்லாம் வெள்ளி ஜரிகை அவ்வளோவே எடுத்துகிட்டு போயிடுச்சு. அவனு எல்லாத்தையும் நகையெல்லாம் பிடுங்கி தின்னுட்டு ஒரு 10-15 நாளையில் வாடகை, ரூம் வாடகை எல்லாம் எல்லாம் பார்த்துட்டு புடவையெல்லாம் உருக்கி விற்று தின்னுட்டு இந்த பிள்ளைய கொண்டாந்து பண்ருட்டியில் விட்டுட்டு போயிட்டானுவோ. காசெல்லாம் செலவானதும் 5 நாள் ஒரு 10 நாள் சேர்ந்து அந்த 5 பசங்களும் எஸ்கேப் ஆகிட்டானுவோ. அப்போ இந்த மாப்பிள்ளை பையன் என்ன செய்கிறாரு, வந்து 2 லட்ச ரூபாயை எஸ்பி டேபிளில் வைக்கிறாரு. கண் கூட பார்க்குறேன், என் முன்னாடி தான் நடக்குது. லைனில் நாங்கள்லாம் நிற்கிறோம். இந்த மாப்பிள்ளை பையன் மரியாதையாக வராரு. என்னமோ இவர் என்னமோ எஸ்பிக்கு அசிஸ்டண்ட் மாதிரி இவர் அப்படியே வந்தார். ஒரு இதை வச்சார். ஆ ஓகே, ஆ ஓகே, நான் கண்டிப்பாக நடவடிக்கை வரேன், கண்டிப்பாக ஷூர் ஷூர் அப்படின்னாரு விஜயகுமார் எஸ்பி. கொஞ்ச நாளைக்கெல்லாம் அப்புறம் அந்த பாப்பா வந்துச்சு. யார்? அந்த ஹைதராபாத் போன பாப்பா. அந்த பாப்பாவை, அதாவது என்கொயரி இன்ஸ்பெக்டர்னு ஒருத்தவங்க இருப்பாங்க எஸ்பி ஆஃபீஸில். எல்லாத்தையும் நேரடியாக எஸ்பியை விசாரிக்க மாட்டார். பெரிய பெரிய கேஸ் மட்டும் தான் எஸ்பி விசாரிப்பார். அந்த என்கொயரி இன்ஸ்பெக்டரை கூப்பிட்டு அவங்க அம்மா என்ன விரும்புகிறாங்க, அம்மா என்ன சொல்கிறாங்க, அம்மா என்ன மனப்பக்குவ, ஏறே 5 பேரோட ஓடின பாப்பாவை என்ன மனப்பக்குவத்தில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கூல்ட்ரிங்க்ஸ் அவங்க என்ன கேட்குறாங்க அதை ப்ரொவைட் பண்ணுங்கள், அவங்கள வந்து விசாரிங்க, முதல்ல நீங்கள் போய் பாருங்கள், அப்புறம் நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தனி அறையில் வச்சு விசாரிக்கிறாங்க. எனக்கு சரியான ஆத்திரம். நான் வீட்டுக்கு வந்து என்ன பண்ணேன், ஒரு லெட்ரு எழுதினேன் எஸ்பிக்கு.
நான் வந்து ஒரு படித்த பொம்பளை, அனாதை, தனியாக இருக்கிறேன். அதனால் என்னை ஒருத்தன் ஏமாற்றி தான் கேஸ் கொடுத்துருக்கேன். அந்த கேஸை சரிவர காவல் நிலையத்தில் பார்க்கல. குற்றவாளி தலைமறைவுன்னு அறிவிச்சிட்டு அவனை காப்பாற்றி விட்டுட்டு கேஸை வந்து ஹைகோர்ட் பெண்டிங் ஆக்கிட்டு உக்காந்துருக்காங்க. நான் உங்களோட இது வரைக்கும் 30 பெட்டிஷனுக்கு மேலே உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கேன். என் பெட்டிஷனை தூக்கி அட்டைப்பெட்டியில் போட்டுட்டு 5 பேரோட போனவங்களோட என்ன வேணும் என்ன விரும்புகிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களே, தெரியாமல் தான் நான் கேட்குறேன். அவன் அடுத்து இன்னும் 5 பேரோட போக விரும்புகிறேன்னு சொன்னால் நீங்கள் அனுப்பிச்சி வைப்பீங்களா? ஏ டிக்கெட் எடுத்து நீங்கள் சூப்பர்டண்டா போலீஸ் வேலை பார்க்குறீங்களா, வேறு என்ன வேலை பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எஸ்பிக்கு ஒரு லெட்டர் எழுதினேன். வீட்டுக்கு வந்துட்டு டென்ஷன் ஆகிட்டு எஸ்பிக்கு லெட்டர் எழுதினேன். அப்புறம் உடனே அந்த லெட்டர் இங்கே விருதாளத்துக்கு வந்துச்சு. உடனே டிஎஸ்பி ஆஃபீஸ்லேருந்து ஒரு 4 பேர் வந்தாங்க. இன்னும் ஐயா அப்படிலாம் கேட்குறேன். உண்மையாக தான் நான் கேட்டிருக்கேன், நான் பொய் சொல்லலை. நான் கட்டுற வரையும் தான் அந்த ஆள் சம்பளம் வாங்குறான். அங்கே கட்ட மக்கள் வரி பணத்தை தான் எல்லாம் சம்பளம் வாங்குறாங்க. இன்னும் ஓடி போனவளை ஒய்யாரமாக உட்கார வச்சு கொக்கோ கோலா வாங்கி கொடுக்குறீங்க என்ன அப்படின்னு சொல்லி நான் மிரட்டி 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 நான் அனுப்பிச்சி விட்டுருவேன்னு வச்சுக்கோங்களேன். சரி பார்த்தேன், டிஎஸ்பியும் கரெக்ட் பண்ணிட்டான் அக்யூஸ்டு, எஸ்பிக்கும் பணம் கொடுத்துட்டான் அக்யூஸ்டு, இன்ஸ்பெக்டரை ஓவரால் காலிலே விட்டாங்க, சரணடைஞ்சிட்டாங்கன்னு வச்சுக்கோமே. எனக்கு சரியான ஆத்திரம். விழுப்புரம் மாவட்டத்தில் டிஎஸ்பி வந்து இன்சார்ஜ் பார்க்குறாங்க எங்கள் கடலூர் மாவட்டத்தில். போனோம் ஒரு நாள் பஸ் ஸ்டாண்டில் பின்னாடி எனக்கு நடக்கவும் முடியாதுங்க, குன்னிக்கிட்டு கூனிக்கிட்டு ஃபிட்ஸு மாதிரி வரும், மூச்சு வாங்கிட்டே இருக்கும். ஏன்னா ஹீமோகுளோபின் இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஆக்சிஜன் கண்டெய்னரு தான் நான் ஹீமோகுளோபின். உடம்புக்கு ஆக்சிஜன் சப்ளை இல்லைன்னா எப்படி என்னால் நான் நார்மலாக இருக்க முடியும்? மூச்சு வாங்கிட்டு இருக்கும், குனிஞ்சிட்டு நடப்பேன், நேரடியாக முதுவை தூக்கி நடக்க முடியாது, முதுகுக்கு பெல்ட்டு போட்டிருப்பேன், இடுப்புக்கு பெல்ட்டு போட்டிருப்பேன். அப்படியே ரொம்ப அன்கண்டிஷனல் பேஷண்ட்டு. அதோட நான் டிஐஜி ஆஃபீஸ்க்கு போனேன். அங்கே ஒரு லேடி thank God அவங்க இருந்தாங்க. அவங்க வந்து இங்கிலீஷில் என்னை பேச சொன்னாங்க. நான் சொன்னேன், ma'am I don't know proper English, I'm just little English, but I understand a proper English because I'm a Tamil teacher ma'am அப்படின்னு சொன்னேன். உடனே அவங்க என்னை வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. வெயிட் பண்ண சொல்லிவிட்டு இன்னொருத்தரை கூப்பிட்டாங்க. இந்த பெட்டிஷனை பூரா படித்து என்னன்னு சொல்லிட்டு எனக்கு சொல்லுங்கன்னு சொன்னாங்க. அவரு அப்போ என் முன்னாடியே படிச்சுட்டு எல்லாம் இங்கிலீஷில் அவங்களுக்கு விஷயத்தெல்லாம் அவங்களுக்கு டெடிகேட் பண்ணாங்க. அப்போ இவர் சொல்கிறாரு, கடலூர் மாவட்டம் ரொம்ப மோசமாக போயிடுச்சு நம்ம டிபார்ட்மெண்ட்டு, இந்த ஒரு கேஸு ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம், இந்த ஒரு கேஸ் இப்படின்னா எல்லா கேஸும் இப்படி தான் இருக்கும், கண்டிப்பாக என்கொயரி வைக்கணும் மேம் இதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அசிஸ்டன்ட் சொல்கிறாரு. உடனே ஓகே என்கொயரி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் போங்கம்மா, நாங்கள் ப்ராப்பர் என்கொயரி வைப்போம், கண்டிப்பாக உங்களுக்கு ஆன்சரு கிடைக்கும், நீங்கள் ஹைகோர்ட் பெண்டிங்கை லாயரை வச்சு கிளியர் பண்ணுங்கள், கேஸ் வந்து கோர்ட்டுக்கு வந்துடும்னு சொன்னாங்க. அவங்க டிஎஸ்பி டிஐஜி சொல்லி தான் ஹைகோர்ட் பெண்டிங் கிளியர் பண்ணணுங்கிற அந்த டீட்டெயில்ஸ் வந்து எனக்கு தெரிஞ்சுது.
நான் வந்துட்டேன். சரிங்களா? வீட்டுக்கு வந்துட்டு ஒரு 2 நாள் சென்று டிஎஸ்பி ஆஃபீஸ்லேருந்து ஒருத்தர் வந்தார். அவர் எனக்கு தெரியும், ரெகுலராக இருக்கிறவர். அவர் வந்தார். வந்துட்டு உங்களை எஸ்பி ஐயா வந்து நாளைக்கு 10 to 11 உங்களுக்கு வந்து தனியாக டைம் கொடுத்துருக்காங்கம்மா, உங்கள் கேஸ் தொடர்பாக பேசணுமா, டிஐஜி ப்ரெஷர் பண்ணியிருக்காங்க, அதனால் உங்களை வர சொன்னார் எஸ்பி ஐயா. நம்பிட்டேன் நான். நம்ம தான் எப்பயுமே மோசமானவங்களை நம்புகிறவங்களாச்சே. நம்பிட்டு நான் கடலூர் போயிட்டேன். கடலூர் எஸ்பி ஆஃபீஸ் உள்ளார தேவனாம்பட்டினம் பஸ்ஸில் போயிட்டு எஸ்பி ஆஃபீஸ் போயிட்டு உள்ளார போகிறேன். அங்கே ஒருத்தர், ஏம்மா தயவு செஞ்சு கேட்டுக்கு வெளியில் வா அப்படின்னு சொன்னார். அப்புறம் நான் கேட்டுக்கு வெளியில் போனாக்கா அப்போ சொல்கிறாரு, எம்மா இன்றைக்கி உன் கேஸுக்காக தான் என்கொயரியே நடக்க போகுது, என்கொயரிக்கு நாகரத்னம் கார்த்திகேயன் எல்லாம் ஆஜராகிறாங்க, டிஎஸ்பி எஸ்பி எல்லாருமே ஆஜராகிறாங்க என்கொயரியில், டிஐஜி மேடம் வராங்க. இப்போ போய் நீ அங்கே நின்னா கீதாம்மா எங்களுக்காக சொல்லணும், உங்களை மனசை இறக்கி உங்களை கலைச்சிடுவாங்க, தயவு செஞ்சு நீங்கள் இப்படியே ஓடிவிடுங்க அப்படின்னு சொன்னார் ஒருத்தர். அவர் யாருன்னு தெரியாது, மவராசன் நல்லா இருக்கணும், ஐயனார் வடிவத்தில் வந்து சொன்னார். நான் உடனே கிளம்பி உள்ளே பர்ஸு வச்சுட்டு வந்துட்டேன் சார், நான் போய் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு பாத்ரூமில் நின்று பேசணும். உள்ளே வந்து பர்ஸ் எடுத்தேன். ஒரு அம்மா அந்த என்கொயரி இன்ஸ்பெக்டர்னு சொன்னாங்க. அந்த லேடி வந்து எங்கே போகிறீங்கம்மா, உட்காருங்கன்னுச்சு. இல்லைம்மா பசிக்குதே, போய் இளநீ குடிச்சிட்டு வரேன், காசு இதில் தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு பர்ஸ் எடுத்துகிட்டு வந்தவ தான் வீட்டுக்கு வந்துட்டேன். அங்கேருந்து ஒரு ஆட்டோவை பிடிச்சேன். நேராக அந்த ஒரு தேவனாம்பட்டம் முக்குன்னு சொல்லுவாங்க, ரோட்டு உள்ளார நுழையாது, அந்த முக்குக்கு வந்து அங்கே பஸ் ஏறி கடலூர் வந்து உடனே விருதாசலம் பஸ்ஸு ஏறி நான் வந்தால் வீட்டுக்கு வந்தால் ஃபோனை வச்சுட்டு போயிருந்தேன். வீட்டுக்கு வந்து பார்த்தா 40 ஃபோன் இன்ஸ்பெக்டர் ஃபோன்லேருந்து வந்திருக்கு, மிஸ்டு கால் 40 மிஸ்டு கால், 37 missed call. அப்புறம் எடுத்து நான் ஃபோன் பண்ணுறேன், என்னங்க மேடம் இத்தனை மிஸ்டு கால் பண்ணியிருக்கீங்க, என்ன விஷயம்? என்னம்மா நீங்கள் கடலூர் வந்ததா சொன்னாங்க, இங்கே காணோம், உங்களை எங்கே இருந்தாலும் நாங்கள் தேடின்னுக்குறோம். இல்லை மேடம் நான் வீட்டுக்கு வந்துட்டேன், நான் ஃபோனை வீட்டில் வச்சுருந்தேன், இப்போ வந்து தான் உங்கள் ஃபோன் எடுத்து பார்த்தேன். எங்கள் அம்மா சொன்னாங்க ஃபோன் அடிச்சுட்டே இருக்குது, எடுத்து பார்த்தா நீங்கள் தான் அடிச்சிருக்கீங்க, என்னம்மா? இல்லைம்மா நீங்கள் உங்கள் வாங்கம்மா. நான் இல்லை மேடம் நான் இனிமேல் உடம்பு முடியாது, நான் வந்துட்டேன், அங்கே தேவையில்லைன்னு ஆயிடுச்சு, நான் வந்துட்டேன் மேடம். சத்தியமாக சொல்கிறேங்க, எல்லாருமே ட்ரான்ஸ்ஃபரு, எஸ்பி மட்டும் ட்ரான்ஸ்ஃபர் இல்லை, அவரும் அப்போ தான் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறாருன்னு நினைக்கிறேன். டிஎஸ்பி கார்த்திகேயனும் ட்ரான்ஸ்ஃபரு என் கேஸுக்காக. ஆய்வாளர் நாகரத்னம் டி ப்ரமோஷனில் போயிட்டாங்க சார். இப்போ 8 வருஷம் அது இன்னும் அவங்க இன்ஸ்பெக்டராகவே இருக்காங்க. இல்லாட்டி அவங்க இந்நேரம் டிஎஸ்பி எஸ்பின்னு போயிருப்பாங்க. அதாவது நம்ம வந்து ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு போராடணும்னு சொன்னால் முழுமையாக போராடணும்னா கண்டிப்பாக அதில் வெற்றி அடைய முடியும். ஆய்வாளர் என் மேலே கோவம் கூட போடுவாங்க. சம்டைம் நான் இடையில ஒரு 2-3 டைம், ஒரு டைம் நேரில் போய் பார்த்துருக்கேன் உடம்பு அதான் சார் சட்டம், அவங்க ஒரு ஆய்வாளர், நான் ஒரு பெட்டிஷனர், அதெல்லாம் தாண்டி அவங்க ஒரு பெண், நான் ஒரு பெண், அந்த வகையில் எங்களுக்குள்ளார நட்புறவு, நான் பேசுவேன். அவங்க உடல்நலம் சரியில்லைன்னா நான் போய் பார்ப்பேன். ஆனால் அவங்களுடைய ப்ரமோஷனெல்லாம் என்னால் பாதிக்கப்படல, அவங்க வந்து அக்யூஸ்டுக்கு துணை போனதுனால பாதிக்கப்பட்டுச்சு. எனக்கு இந்த மூமெண்ட்டெல்லாம் ரொம்ப ஒரு உத்வேகமான ஒரு மூமெண்ட்டு. நம்மள்ட்ட யாராவது பிரச்சனை வச்சுட்டா அவங்கள எப்படி எப்படிலாம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப யோசித்து நான் செய்வேன். சில பேர் சொல்லுவாங்க என்னை கிரிமினல் சைக்கோன்னு சொல்லுவாங்க. அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது, சரிங்களா? ஒருத்தர் அறிவாளியாக இருக்கிறத கிரிமினல்னு சொன்னால் நம்ம என்ன செய்ய முடியும்? உங்களுக்கு இந்த கருத்தெல்லாம் பிடிச்சிட்டு இருக்குதா? Thank you friends.